தம்பி என்ன பண்ற? அங்கே என்ன தேடுறான்னு தெரியுங்களா? பூந்தி தேடிட்டு இருக்கிறானுங்க. காப்பி கொண்டு வந்தீங்களா, அதனால சாப்பிட்றதுக்கு எதுன்னு கொண்டு வந்திருப்பான்ட்டு தேடிட்டு இருக்கிறானுங்க பார்த்தீங்களா? அதனால தேடுறான். இந்த வெள்ளாடு எப்பவுமே இந்த வெள்ளாடுங்க மட்டும் அப்படிதான். எல்லா ஆடும் கம்முன்னு மேயும். ஆனால் இந்த வெள்ளாடு இந்த கருவாச்சியுமே இந்த வெள்ளைன்னு மட்டும் அங்கேயும் இங்கேயும் அலப்பறை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அலப்பறைக்குனே பிறந்தவங்களாட்டுக்கு கூட்டிக்கு வர பிள்ளைய. எங்கே வெள்ளச்சி போயிட்டே இருக்கிற? டேய் கருவாச்சி, இவனுக்கு அடி கொடுக்கணுமாக்கு, அடி கொடுக்கணுமாக்கு. போ போ. ஏனோ டல்லாக இருக்கிறாங்களே, அந்த செம்மறியாடு டல்லாக இருக்குங்க. நம்ம இப்படி போனோம்னா நம்ம சரி மாட்டுக்கிட்ட போகலாம், நான் போகலான்னு பார்க்குறேன். இந்த காட்டுக்குள்ளே போயிரு. அப்புறம் முள்ளத்தலை பிடுங்கிட்டு வராரு. மாட்டுக்குங்க கொஞ்சம் கண்ணில் வெள்ளை விழுந்துருக்கா, அதனால முள்ளத்தலை பிடுங்கிட்டு வராரு. அப்படின்னா அந்த ஒரு தலை இருக்குங்க, அது அந்த செடி பேர் முள்ளத்தலை. அது ஊற்றுனோம்னா ரத்த கலரில் வரும் புளிஞ்சா. அது ஊற்றுனா சரியாயிரும். கண்ணில் இருக்கிற வெள்ளையெல்லாம் டக்குன்னு எடுத்துரும். இருங்க, அதை என்ன தலைன்னு காட்டுறேன். அப்படி போவாங்க. சின்ன இங்கே வந்து உட்காந்துக்கோ, விட்றாத. இந்த பூந்தியெல்லாம் தூக்கி ஓட்டோன்னு. ஏப்பா பிடுங்கிட்டியா? இருந்துச்சா? ஒரு 2 தடவை ஊற்றுனா சரியாயிருமா? கொஞ்சம் நேரம் தான் மேயுமாச்சு. ஊற்ற ஏன் பிள்ளை போலாமா? சென முத்த முத்த சேட்டை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. அப்படியே துளுக்கிறது, அடிக்கிறது கையில். அப்புறம் இன்னைக்கு பாலை கறந்துட்டு வர்ற வாலில் அடிக்குது கண்ணு நேரு. கொண்டா
வித்து போடலான் இருக்குது எனக்கு.
எல்லாத்துக்கும் தான் இருக்குது. நான் இதாங்க முள்ளத்தலை.
வெடியால இழுத்தா வரமாட்டேங்குது. மீன் அடிச்சா கல்லுக்குள்ளெல்லாம் போயிடணும்.
அம்மா அப்படியே எருமை, அதுக்கு பேர் கரெக்டாக தான் வச்சுக்கிறேன் நம்ம தம்பி, எருமா மாடு அப்படின்னு. எப்படிதான் வெள்ளை விழுந்துருச்சு. ஹீட்டு தாங்க முடியாமல் தான் விழுந்துருச்சு. தலை புளிஞ்சு ஊற்றியாச்சுங்க கண்ணில். அவ்வளோதான், இதோட வேலைடி முடிஞ்சிருச்சு. ஃப்ரெஷ்ஷான தலை தான். அங்கே விட்டுட்டு வந்தாங்களா, அக்கா அங்கே உட்காந்துட்டுருக்குறா. இது வாட்டுக்கு வந்துச்சு. ஏம்பல ஆடு எங்கே மேயுது, நீ எங்கே உட்காந்துருக்குற?
என்ன மிரட்டி பார்க்குறியா? ம், மிரட்ட வேணாம் செய்வியா நீ? நட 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 நட. இது என்ன, இது என்னமோ செடி சொல்லுவாங்களே, இந்த பழம் டேஸ்ட்டாக இருக்குங்களா? பாருங்க பழம் பூரா இந்த விழுது பூரா பழம். இது என்ன செடிங்க? இது என்னமோ செடியே ஃபுல்லாக செம டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சைக்காயே டேஸ்ட்டாக இருக்குது. அதிகமாக இது இல்லை, காரமுள், காரமுள் பழம். இது பழுத்துச்சுன்னா அப்படியே மஞ்சள்லாம் ஆரஞ்சாக மாறுங்களுக்கு. மஞ்சள் கலர் இருந்துச்சுங்கன்னா அரைப்பழுப்பு. ஆ மாற்றிக்கிட்டா மணி 3 ஆச்சு போட்டுமா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பழம். நான் நிறைய சாப்பிட்ருக்குறேன். சாலப்பூர் குத்தக்காட்டில் இருக்கேன். பசியாச்சுன்னா இதை சாப்பிட்டோம்னா தனி தாம அடங்கிரும். பச்சைக்காய் சாப்பிட்டு தெவுரு அடிக்குது, அதனால நல்லாயிருக்கும். ஏன் பிள்ளை போலாங்களா? போலாங்களா? இத்தனூண்டு செடியில் கட்டி வச்சிருக்குது, அவுக்காமையே இருக்குது பாருங்க. நான் கட்டின அவுத்துட்டு பா. எங்கேயும் கட்டி வைக்கலாம் அவங்களைய? நோண்டிக்கிட்டே தான் இருக்குங்களா எங்கள் அப்பா மட்டும் மாட்டேங்கல. நோண்டாமை மட்டும் நிற்கவே நிற்காது. எங்கே ஏரியா சரி மேய்வன் சுற்றி சுற்றி வரா. நம்ம பெரிய பிள்ளை வந்துட்டா. இவன் மட்டும் எப்படி சுத்தமாக மேய்ஞ்சிக்கிறா பாருங்க. ஏன்னா அந்த ஒரு இடத்துலையும் மட்டும் அரிசி பிள்ளை இருந்திருக்குது. ஆனால் அந்த ஒரு இடத்துலையும் மட்டும் நல்லா மேய்ஞ்சிட்டா. அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க? இங்கெல்லாம் மேவு இல்லாமையே கிடக்கு. எல்லாம் மேவு இருக்குது, ஆனால் இருந்தாலும் மேய மாட்டாங்களே. ஏன்னா அரிசி புல்லு மட்டும்தான் மேய்வாங்க. அழகிங்க, அழகி இருக்கிறாளா, ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டாளுங்க. இப்போ அழகி வயிற்றுக்குள்ளே பாருங்க. நான் கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா பொறுமையாக பாருங்க. அழுங்காப்புல நெளியும் பாருங்க. நெளிய மாட்டேங்கிறா, உள்ள சாணியாட்டே படுத்துருக்குறா. பாப்பா, ஏய் குட்டி தம்பி பாப்பா, இந்த நேரம் இருக்கிறா.
தெரியுதுங்களா? லைட்டாக வயிறு விடுத்தாய்க்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். குட்டி பாப்பா எதுக்கு அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அந்த பக்கம் இது கிடப்பாங்க கிடப்பா. இதுக்கு அவ்வளோ சல்லோர சல்லோருங்கிறது என்ன வகுத்துக்குள்ளே இந்த பக்கம் தான் இருப்பாளுங்களான்னு தெரியுது. அமைதியாகவே இருக்கிறா. பொறு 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 பொறுன்னு கேட்குறாங்க. இங்கே கை வச்சா விடுத்தாய்க்கு முட்டுதுங்க. இந்த இங்கே பாரு, இங்கே தான் இருக்கிறாள், இங்கே தான் இருக்கிறா. குட்டி தம்பியா குட்டி பாப்பாலான்னு தெரியல ஆல்ரெடி. ஆனால் வயிற்றுக்குள்ளே போட்டு விளாசு விளாசு விளாசிட்டு இருக்கிறா அலைங்க வயிற்றுக்குள்ளே. நேரில் வர்றேன்டி வெயிட் பண்ண அப்படின்ட்டு. நான் வேறு பெட்டு கட்டியிருக்கிறேன். ஆணி 20ஆம் தேதிக்கு மேலே போட்டுருச்சுன்னா 1000 ரூபா எனக்கு. ஆணி 20ஆம் தேதிக்குள்ளே போட்டுருச்சுன்னா 1000 ரூபா அம்மாவுக்கு. அழகி. சரிம்மா அட அவன் கார்த்தியில் தான் போடுவாளுங்க. Buck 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 buck. சாணி உடைக்க சொன்னா
சூடம் பத்தி 10 ரூபா கொடு. சூடம் பத்தி மட்டும் நான் போய் 10 ரூபா
ஜம்முன்னு தண்ணி குடிச்சிச்சு. நீ இந்த பாவக்காய் செடி புடுங்கணுங்காட்டி பத்தியா காஞ்சு போச்சு.
நான் எங்க புடுங்கினேன்?
அப்புறம் எப்படியும் செடி மேலே தூக்கிட்டு வந்துச்சு.
கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
வராதுங்களா? பாருங்க, இவதான் எனக்கு இந்த புள்ளவ.
நான் ஓட்டுக்குள்ள சமையல் வேலை முடிச்சிட்டு வரேன், நீ அப்பவே புடுங்கிட்டு போன.
நீ வந்து அழுங்காப்புல வந்து என்னோட செடி பிடுங்கி வீசிட்டு அந்த வேரோட பிடுங்கி மேலே கிடந்துச்சு. வராதுங்க. அப்புறம் வராதுன்னு சொன்னாலுங்கன்னா அப்புறம் இந்த மல்லிகை கொடியை நான் பிடுங்கி வீசிடணுங்களாக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க. வா, இங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ மலர்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு.
தண்ணிங்க மக்களே, என் பையன் இசி விட்ட தண்ணி அது.
வெளியே சொல்லிக்கிறத வைக்க கேடு ஏனுங்கோ. ஆமாங்க பாருங்க, இவ செடி இங்கே பாருங்க, அந்த செடி வரலின்னா பாவக்காய் செடி, இந்த செடி அப்படியே வேரோட பிடுங்கி போட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க நான். இந்த வெத்தலை செடி நீ தானே வச்ச, நீ தானே வச்ச, இது அலங்காப்புல அப்படியே வேரோட கொத்தோட அள்ளி போட்டுருவேன்.
மக்களே, அது லட்சுமி புடங்க கூடாதுன்னு சொல்லுங்க மக்களே.
பையனோட துணியெல்லாம் புளியாம வச்சிருக்குன்னு சொல்லி.
அது ஃபஸ்ட்டு அவ எத்தனை தான் தண்ணி இப்போ ஓசு ஓட்டு விட்டாச்சு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இருந்தாலுமே எங்கள் அக்கா எப்பவுமே சுத்தமே கிடையாது. துணியே துவைக்க மாட்டேன். துணி துவைச்சானா அழுக்கு அப்படியே நிற்கிங்களாக்கு. ஞாயிற்று கேளுங்க, அவள் பாருங்க, அவள் தான் அந்த ஆரஞ்சு கலர் துணி போட்டிருக்கிறவ தான்.
யார் இது?
நாளைக்கு கண்ணே அவ அழுகுதான் போறா கண்ணே. சாமி இது கொண்டு கட்டிட்டா என்ன
இங்க நம்ம வாழைக்கண் கத்திரிக்காய் அப்படியே பூ பூக்குது, அப்படியே பூ அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூச்சி அப்படியே அழுங்காப்புல நிறையா இருக்கு.
சாமி இது மட்டும் கொட்டிட்டு வாயா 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 வாயா.
நிறையா நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருக்குதுங்க.
உங்க டெய்லர் இது பாம்பே டெய்லர்.
அப்புறம் இது இந்த தாங்க, அது பேர் என்னங்க? அது தினமும் இதடா வெந்தயம் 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 போட்டு வச்சிருக்குறேங்க.
இரு
கண்டிப்பாக வெந்தயம் பிடுங்கி பாருங்க.
ஆமாட்டுமே கண்ணு கொண்டு போட்டா
நான் பாவக்காய் கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சேன். எங்கள் அக்கா கறிக்கு பொறுக்காமல் பிடுங்கி வீசிட்டா.
அப்புறம் கவுண்டமணி மாதிரி
யாராச்சும் வீட்டுக்கார் பேர் சொல்லி கூப்பிடுவாங்களா? ஆனால் எங்கள் அக்கா பேர் சொல்லி ஏதோ கூப்பிடுவா. இது வேற டெய்லர் வேற எங்கள் அக்கா. ஏய் பா my Taylor, இங்கே வாங்க டெய்லர். அம்மா இங்கே வாருமா, பீக்கிங்க வந்துருச்சு. இங்கே இங்கே கோழி முட்டை வச்சிருந்துச்சு. இந்த செடி நல்லா பெருசாச்சுன்னா பரவாயில்ல. பா
தூக்கி கொடு. சாணி நிறைய சட்டி நிறைய வச்சுட்டு உனக்கு வேலை முடியிட்டுன்னு என்னை டார்ச்சர் பண்றியா?
பா
கூட கொண்டு வா, உனக்கு சாரக்குள்ள நான் வலிச்சிட்டேன்.
பா பா. இது என்ன குடிக்கவே மாட்டேங்குது? ஏன்
குண்டா நம்ம இருந்தது வேற மாடு குடிக்கிற கூத்தி வச்சா இது வந்து ஏறிடுது. நான் என்ன பண்றது?
கறவை மாட்டில் அந்த பக்கம் கட்டலாம், இந்த விரதல் மாட்டில் இந்த பக்கம் கட்டினா ஃபஸ்ட்டு கட்டிக்கிறது கறவை மாட்டுக்கு தான் இந்த பக்கம் கட்டிக்கிறீங்க.
என்ன பண்ற? கத்தல போய் படுத்துதுன்னா மாடு சுத்தமாவே பால் இல்லாம போயிடுது.
அம்மா இப்படி ஒன்று சொல்லிக்கங்க. ஆவுனா மண்டை மண்டை ஆட்டிங்க. இந்த கேட்டை கழட்டி அந்த கேட்டை கொண்டு வந்து இங்கே வச்சு அந்த ஓலையை நீங்கள் மறைக்காட்டி தொலைது அந்த ஓலையை கொண்டு வந்து இங்கே வை.
தரிச்சு
தார்பாய் வந்து கட்டி விடு. அந்த அப்படியே மழை வந்துருச்சுன்னா தார்பாய் கட்டி விட்டுக்கோ செரலாக்கு. ஏன்னா இங்கே இங்கே கிடக்கிற மூட்டை யாருக்கும் தெரியக்கூடாது. இங்கேன்னு மாடு படுத்திருந்தா இந்த ஓலையிலெல்லாம் சரி பண்ணணுங்க. இந்த நொச்சு குச்சியை வெட்டி இந்த நேரம் இந்த குச்சி நல்லா ஸ்டடி பண்ணி கட்டி.